வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்மளுடைய budget kudumbam. இன்னைக்கு வந்து நம்ம மதுரையிலேருந்து ஒரு சிறப்பான ஒரு ஸ்தலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஊருக்குள்ளே இருக்குது. இதோடைய சிறப்பு அதுக்கப்புறம் எல்லாமே என்னன்றது இந்த கோவிலுடைய தனித்துவத்தை எல்லாத்தையுமே நான் வந்து இந்த வீடியோவில் கவர் பண்ணுறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஃப்ரெண்ட் அவங்களுடைய அண்ணா வந்து நமக்கு இந்த கோவிலை பற்றி சொல்ல போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கள பற்றியும் ஒரு சில விஷயங்கள் நம்ம இங்கே தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம அவங்கக்கிட்ட பேசலாம் வாங்க. வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
உங்களை பற்றி ஃபஸ்ட்டு சொல்லுங்கள், உங்களுடைய பேர், அப்புறம் நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, இதெல்லாம் சொல்லுங்கண்ணா.
என்னுடைய பேர் என்னுடைய பேர் ஜெகநாதன் பேர். நான் வந்து எம்ஏ எம்ஃபில், இப்போது முனைவர் பட்ட ஆய்வாளர். இப்போ நான் என்னுடைய பிஹெச்டி வைணவ உரை நூல்கள் சம்மந்தமாக என்னுடைய முனைவர் பட்டம் இப்போ நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓகேண்ணா. இந்த நம்ம இங்கே இருக்கோம் இல்லையா, இந்த கோவிலோடைய சிறப்புகள், இந்த கோவிலை பற்றி எல்லாமே சொல்லுங்கள்.
இந்த நாம் இப்போ வந்திருக்கக்கூடிய இடம் kodikulam அப்படின்ற கிராமம். இந்த கொடிக்குளம்ன்ற கிராமம் வந்து யானைமலை, மதுரையினுடைய முக்கியமான இடங்களில் ஒன்றா இருக்கக்கூடிய யானைமலை. அந்த யானைமலையினுடைய அடிவாரத்தில் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலுக்கு என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, இது வந்து திரு அரசு, திருவரசு அப்படின்ற வார்த்தையை வைஷ்ணவத்துக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக யூஸ் பண்ணுவாங்க. மற்றவங்கெல்லாம் சமாதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த யானைமலையில் பிள்ளை லோகாச்சாரியர் அப்படின்றவருடைய திருவரசு, அந்த சமாதி கோயிலுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். இந்த சமாதி அப்படின்றது எப்படி உருவாச்சு அப்படின்னா, இதுக்கு ஒரு பெரிய வரலாற்று பின்புலம் இருக்குது. இந்த கோயிலை பொறுத்தளவில் இந்த பிள்ளை லோகாச்சாரியார் அவர் பிறந்தது ஸ்ரீரங்கத்தில்.
ம்
அவர் ஸ்ரீரங்கத்தில் பிறந்து இருக்கக்கூடிய காலத்தில் கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு நூற்றி பதினெட்டு வயசு ஆகிற பொழுது, முதல்ல அவர் நூற்றி பதினெட்டு வருஷம் இருந்தார்ன்ற ஒரு பெரிய ஆச்சரியமான செய்தி.
ஆமாம்.
அவருக்கு நூற்றி பதினெட்டு வயசு ஆகிற அந்த காலத்தில் ஸ்ரீரங்கத்தில் ஒரு பெரிய முஸ்லீம் படையெடுப்பு, இஸ்லாமிய படையெடுப்பு ஒன்று நடக்குது.
ம்
அப்படி அந்த படையெடுப்பு நடக்கிற பொழுது அந்த படையெடுப்பை பற்றி கோயில் ஒழுகு அப்படின்னு ஒரு நூல் இருக்கு.
ம்
அந்த கோயில் ஒழுகுன்ற நூலில் குறிப்பிடுற பொழுது என்ன சொல்றாங்கன்னா, பன்னீராயிரவர் முடி திருத்திய பன்றியாழ்வான் மேட்டு கலகம் அப்படின்னு அந்த கோயில் ஒழுகு நூல் அந்த படையெடுப்பை பற்றி சொல்லுது.
சொல்லியிருக்காங்க.
ஏறத்தாழ அந்த படையெடுப்புல பன்னெண்டாயிரம் பேருடைய தலைகள் வெட்டப்பட்டிருக்கின்றன.
ஓ
அவ்வளோ ஒரு வருந்தத்தக்க ரொம்ப மோசமான ஒரு படையெடுப்பு. பிற்காலங்களில் விஜயநகர சாம்ராஜ்யத்தினுடைய பேரரசர் கம்பண்ணர், அவருடைய மனைவி கங்காதேவி, அந்த பெண் அரசி மதுரா விஜயம்னு ஒரு புஸ்தகம் எழுதியிருக்காங்க. அந்த புஸ்தகத்தில் கூட இந்த படையெடுப்பை பற்றின பல்வேறு விதமான செய்திகள், அந்த படையெடுப்பிலிருந்து எப்படி இந்த விஜயநகர சாம்ராஜ்யம் மீண்டும் தென் பாரதத்தை மீட்டது அப்படின்றது அந்த புஸ்தகத்தினுடைய கண்டென்ட்.
அந்த மாதிரியான ஒரு வருந்தத்தக்க ஒரு படையெடுப்பு. அந்த படையெடுப்பு காலத்தில் அவர் அங்கே இருக்காரு.
ம்.
கோவிலை முழுக்க சூறையாடுறாங்க. அப்படி சூறையாடி அந்த கோவிலில் இருக்கக்கூடிய மூலவர் விக்கிரகத்தை இவங்க உடைச்சிடக்கூடாதுன்றக்கா ஒரு பெரிய கல் திரை. கல் திரைன்றது அந்த மூலவர் உள்ளே இருப்பார், ஆனால் மற்றவங்களுக்கு தெரியாமல் கல்லால் மறைச்சிருவாங்க.
முன்னாடி வந்து கல்லால மறைச்சிருவாங்க,
மறைச்சிட்டு அங்கே ஒரு விக்கிரகத்தை செயற்கையாக வச்சுட்டு போயிடுவாங்க.
செயற்கையா வச்சுட்டு போயிடும்.
அந்த மாதிரி ஒரு செயற்கையான விக்கிரகங்களை உருவாக்கிட்டு அந்த உற்சவரை அங்கே இருந்து எப்படியா பாதுகாக்கணும்னு சொல்லி அந்த இஸ்லாமிய ஆதிக்கம் இல்லாத காடுகளின் வழியாகவே கொண்டு போறாங்க.
ம்.
ஏறத்தாழ நாற்பத்தி எட்டு வருஷம் ஸ்ரீரங்கத்தில் உற்சவர், இப்ப இருக்கக்கூடிய நம்பெருமாள் அப்படின்னு சொல்லக்கூடிய உற்சவமூர்த்தி அங்க இல்லை.
ஓ.
அந்த நாற்பத்தெட்டு வருஷமும் அவர் தென் பாரதத்துடைய பல்வேறு பகுதிகள் அங்கிருந்து
வேற வேற இடத்துல மாறி மாறி இருந்துட்டு இருந்தார்.
அங்கிருந்து இந்த kodikulam, அழகர் கோவில் மலை காடுகளில், அழகர் கோவில் மலை காடுகள்லேருந்து வேற வேற மார்க்கங்களில் போய் அங்கேருந்து கர்நாடக தேசத்தில் கேரளாவினுடைய கோழிக்கோடு பகுதியில், அங்கேருந்து கர்நாடகத்தில் திருக்கண்ணாம்பின்னு சொல்லக்கூடிய கர்நாடக பகுதிகளில் மலையினுடைய சரிவுகள் இருக்கு இல்லையா, அந்த சரிவுகளெல்லாம் இரும்பு சங்கிலி பெட்டி போட்டு பெருமாள் அதுக்குள்ளாம் பத்திரப்படுத்தியிருக்காங்க.
ம். ம். ஓ.
அந்த பெருமாளை மீட்கிற பொழுது, அந்த பெருமாள் ஸ்ரீரங்கத்திலேருந்து புறப்பட்டு வர பொழுது பிள்ளைலோகாச்சாரியரோட சேர்த்து ஒரு பெரிய படையே புறப்பட்டு வராங்க.
ம்.
ஆனால் நாளாக நாளாக நாற்பத்தெட்டு வருஷத்துல பெருமாளுக்காக சோறு இல்லாமல் தண்ணி இல்லாமல் பெருமாளை காப்பாற்றணும் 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 நிறைய பேர் திரும்ப ஸ்ரீரங்கத்துக்கு மீண்டு போகிற பொழுது எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக போயிருக்காங்கன்னா பார்த்துங்க.
போயிருக்காங்க.
இப்போ அந்த நாற்பத்தெட்டு வருஷத்துல நிறைய பேருடைய தியாகம் இதெல்லாம் சேர்ந்தா இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய, ஏன்னா நம்ம ஒரு கோவில்ன்ற வந்து வழிபாட்டுக்கான இடமா மட்டும் இல்லை, ஒரு கோவில்ன்ற வந்து ஒரு பெரிய வரலாற்று பொக்கிஷம்.
ம்.
ஒவ்வொரு கோயிலுக்கும் பின்னாடி இப்படி பெரிய பெரிய வரலாறுகள் இருக்கு.
ம்.
வரலாறுன்றது ஏதோ நம்ம பாடத்தில் படிக்கக்கூடிய புஸ்தகங்கள் இருக்கக்கூடிய வரலாறு அப்படின்றத தாண்டி ஒவ்வொரு கோவிலுடைய வரலாற்றையும் நம்ம தெரிஞ்சுக்கிற பொழுது நிறைய செய்திகள். அந்த மாதிரி அந்த பெருமாளை இங்கே அழைச்சிட்டு வந்து இங்கே பக்கத்தில் சில, ஏன்னா இப்போ நம்ம பார்த்தாலே தெரியும், இப்போ நம்ம வர்றது கொஞ்சம் சிரமப்படுறோம்.
ரொம்ப இதா இருந்தது.
அப்போ இன்னும் இது வந்து ஒரு மாதிரி ரிமோட் ஏரியாவாக இருந்திருக்கும். அப்போ இங்கே இருக்கக்கூடிய இந்த மலைகளில் குகைகளில் இங்கெல்லாம் அந்த பெருமாளை பத்திரமா வச்சிருந்திருக்காங்க.
இப்ப நம்ம ஸ்ரீரங்கத்தோடைய பெருமையை வந்து இந்த மலையும் காப்பாத்திருக்கு.
கண்டிப்பாக இந்த மலைக்கு ஒரு பெரிய பங்கு உண்டு. நாம் உட்காந்துருக்கக்கூடிய ஒரு இடம்ன்றது வந்து ரங்கநாதரை காப்பாற்றி கொடுத்த ஒரு புனிதமான ஸ்தலத்தில் உட்காந்துருக்கோம்.
ம்.
அப்போது அந்த பெரியவர் இந்த மலையில வச்சு பெருமாளை பாதுகாத்திருக்காரு. நூற்றி பதினெட்டு வயசுல அவர் ஸ்ரீரங்கத்திலிருந்து இங்கே வரைக்கும் நடந்து தான் வந்திருக்காரு.
ஓ.
நடந்து வந்ததுன்றது சௌகரியமாக சத்திரங்களில் சாவடிகளில் தங்கி பொங்கி சாப்பிட்டுட்டும் வரல. அப்போ பெருமாள் பெருமாளுடைய ஆபரணங்கள் எல்லாம் எடுத்துட்டு நடந்து வந்து இந்த இடத்துல வந்து இனிமே வந்து உங்களுடைய பொறுப்பு, என்னைய பெருமாள் வந்து அழைச்சிக்கிட்டாரு, நான் புறப்பட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த கோவில் இந்த பகுதியில் அவர் வந்து உட்கார்றாரு.
ரொம்ப கரடு முரடான பாடு. ம். ம்.
அப்போ என்ன பண்ணுறாரு, தான் வந்து ஒரு உயர்ந்த வைஷ்ணவன். அந்த உயர்ந்த வைஷ்ணவனாக்கெல்லாம் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய மரம் செடி கொடி ஈ எறும்பு எதெல்லாம் அவர் கையில் படுதோ எல்லாத்தையுமே கையில் தொடுறார்.
ம்.
ஏன்னா எல்லா ஆத்மாக்களுக்குமே பெருமாள் தன்னுடைய அருளை கொடுக்கட்டும், அந்த மோட்சத்தை கொடுக்கட்டும் அப்படின்ற அந்த நினைவோட பெருமாளை இந்த இடத்துல தியானம் பண்ணிக்கொண்டு இங்கே தான் பக்கத்தில் இது கொஞ்சம் கீழ்ப்பகுதிகளில் அந்த குகை மாதிரியான பகுதிகளில் தான் பெருமாளை வச்சு பாதுகாத்திருக்காங்க.
ம். ம்.
அப்போ கூட பெருமாளுக்கு நைவேத்தியங்கள்லாம் கூட குறையில்லாமல் பண்ணியிருக்காங்க.
ம்.
அப்போ கூட ஒரு அம்மா கேட்குறாங்க, இது என்ன விக்கிரகம் தானே, இவருக்கு பசிக்குமா அப்படின்னு கேட்குற பொழுது, அப்படி சொல்லாத, இந்த பெருமாள் பிரத்யட்சமான தெய்வம், அவர் ஆண்டாளுடைய பாசுரம் இருக்கு, வேர்த்து பசித்து வயிறசைத்து நெடுநோக்கு கொள்ளும் பத்த விலோசனம்னு ஆண்டாள் பாசுரங்கள்லாம் இருக்கு, அதனால பெருமாளுக்கு பசிக்கும், நம்ம பெருமாளுக்கு பசிக்கும் அப்படின்னு கொஞ்ச நேரத்தில் அந்த பெருமாளுக்கு அப்படியே கற்பூர ஆரத்தி பண்ணி காமிக்கிறாரு.
ம். ம். ம்.
அந்த அம்மாவுடைய கண்ணு முன்னாடியே அந்த ஸ்ரீரங்கம் பெருமாளுடைய விக்கிரகம் முத்து முத்தா வேர்த்திருக்கு.
வேர்த்திருக்கு.
உடனே விசிறி எடுத்து அந்த பெருமாளுக்கு வீசினதாகலாம் அவருடைய வரலாற்றை சொல்லக்கூடிய கோயிலொழுகு, குரு பரம்பரை அந்த மாதிரியான நூல்கள்ல இருக்கு. அப்பேற்பட்ட ஒரு மகான் அவருடைய அவர் இந்த பெருமாளை பாதுகாத்து இந்த இடத்துல தன்னுடைய அந்த பெருமாளுடைய பாதங்களை அவர் போய் சேர்ந்தார். அந்த இடத்த நம்ம உட்காந்துருக்கோம்.
இந்த ஜீவ சமாதி இருக்கிற இடம் இல்லைங்களா இது?
ஜீவசமாதின்னு சொல்லுவாங்க. ஸ்ரீ வைஷ்ணவத்தை அப்படி சொல்றதுல திருவரசு அப்படின்ற வார்த்தையில சொல்றோம்.
திருவரசு. ஓகேங்க. இதோட வந்து வேற இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய மூலிகை தண்ணியெல்லாம் இருக்கு. ஸோ வந்து இங்க விஷமுறிவு தீர்த்தம்லாம் சொல்லி நம்ம வரும்போதே பார்த்தோம். அதெல்லாம் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இந்த கிராமத்துல இந்த பெரியவர் இருக்கக்கூடிய இந்த பகுதி மேல இப்போதான் இவர் பிள்ளைலோகாச்சாரியார் அப்படின்ற விஷயங்கள்லாம் உலகத்துக்கு ரொம்ப பிரசித்தமா தெரிய வந்தது. குறிப்பா மதுரையில வந்து பேராசிரியர் சங்கர்ராஜுல் நாயுடுன்னு இருந்தாங்க.
ம்.
அவங்க இந்த நூல்களில் இருக்கக்கூடிய குறிப்புகளை வச்சு இந்த இடம்தான் பிள்ளைலோகாச்சாரியுடைய அந்த சமாதியா இருக்கணும் அப்படின்லாம் ட்ரேஸ் அவுட் பண்ணிட்டு வர்ற பொழுது இந்த பகுதிகளெல்லாம் வந்து யாரையும் காலை மிதிக்க விட மாட்டாங்க.
ம்.
இது ரொம்ப புனிதமான தீர்த்தம்.
ம்.
ஏன்னா ஸ்ரீரங்கம் பெருமாள் வந்த பொழுது அந்த பெருமாளுக்காக இந்த சுனை உருவாகி இருக்கு அப்படின்ற ஒரு கருத்து கூட சொல்லப்படுது.
அவருக்கு டெய்லி அபிஷேகம் பண்றதுக்கு
அந்த பெருமாளுடைய அபிஷேகத்துக்காக அந்த காவேரி தீர்த்தமே இங்கே ஒரு சுனை வடிவத்தில் இருக்கு அப்படின்ற ஒரு கருத்து உண்டு.
வந்திருக்கு.
அந்த சுனை நீர் ரொம்ப புனிதமானது.
ம்.
பெருமாளுக்காகனு உருவாகி பெருமாளுக்கான பூஜைகள் எல்லாமே அந்த சுனை நீரில் பண்ணியிருக்காங்க. அதனால இந்த தீர்த்தம் ரொம்ப விசேஷமானது.
ம்.
இன்னும் இதில் வந்து கால் படக்கூடாதுன்ற ஐதீகம் இன்னும் வச்சுட்டு இருக்காங்க.
ஆமா, நம்ம வந்து கொஞ்சம் முன்னாடியே வந்து ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் வந்து விட்டுறணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், அந்த ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் செருப்பு போட்டு இந்த பகுதியை, இந்த தீர்த்தம் இருக்கக்கூடிய பகுதியில் கூட நடந்து வரக்கூடாது.
வரக்கூடாது.
குறிப்பாக அந்த தீர்த்தத்தில் கால் படக்கூடாது.
ம்.
ஏன் அப்படின்னா இதுக்கு நிறைய மூலிகைத்தன்மை, மருத்துவத்தன்மை இருக்குது.
ம்.
இந்த பகுதிகளில் வந்து விஷமுறிவு, இந்த பூச்சிக்கடி இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா உடனே அங்கே வந்து அந்த மருந்து இருக்கக்கூடிய அந்த தீர்த்தத்தில் அவங்க வந்து சொல்லிட்டு போயிடுவாங்க, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கான சில பரிகாரங்கள், விரதங்கள் அதை இந்த ஊர் கிராம முறைப்படி இன்னும் அவங்க பாதுகாத்துட்டு வராங்க. அவ்வளோ ஒரு புனிதத்தன்மையும் ஒரு மருத்துவத்தன்மையுடைய தீர்த்தத்தினுடைய பகுதியில் இந்த திருக்கோவில் அமைஞ்சிருக்கு.
ம். நம்ம வந்து அந்த சுனையோட தண்ணி தான் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு வந்து குடிநீராக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம், அந்த சுனை நீர் ரொம்ப குடிநீராக இருக்குது.
ரொம்ப வந்து ஒரு மூலிகையான தண்ணியே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருக்குமே இந்த ஊருக்கே வந்து ஒரு தண்ணி கொடுக்குது.
ஆமாம், இன்னும் ரொம்ப அந்த அந்த தண்ணீரை வந்து ஒரு தூய்மை இல்லாத காலம் என்று நம்பப்படக்கூடிய அந்த மாதிரியான காலங்களில் பெண்கள் அந்த தண்ணீர் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு வரக்கூடாது. இன்னும் ஊர்க்கட்டுப்பாடுகள்லாம் வச்சுருக்காங்க.
ஓ.
அந்த மாதிரியான காலங்களில் வரக்கூடாது. வேற தீட்டு இருக்கக்கூடியவங்க, இந்த மாதிரி பிறப்பு தீட்டு, இறப்பு தீட்டு, இந்த மாதிரியான தீட்டுகள் இருக்கக்கூடியவங்களாம் அந்த தீர்த்தத்து பக்கம் வரக்கூடாது அப்படின்ற அளவில் அந்த கட்டுப்பாடுகள்லாம் கூட இந்த ஊரில் இன்னும் அதை வந்து பாதுகாத்துட்டு வராங்க.
ம்.
அந்த அளவுக்கு அதை வந்து ரொம்ப புனிதமாக அந்த தீர்த்தத்தை வந்து அவங்க வந்து பார்க்குறாங்க.
பாதுகாத்து அங்க இருக்கிற அந்த தாமரை குளம் கூட வந்து அவ்வளோ அழகா சுத்தமா இருக்கு.
ஆமாம்,
இப்போ நம்ம இந்த ஒரு பெரிய மகான்னே சொல்லலாம். அவரை பத்தி நம்ம வந்து அந்த வைணவ தொண்டை செஞ்சு அவரை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்.
கண்டிப்பாக
ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லான விஷயம். ரொம்ப நன்றிங்க அண்ணா.
கண்டிப்பாக ரொம்ப.